உறவுகளுக்கு வணக்கம். நேற்று சென்னை நம்மளோட தலைமை அலுவலகம் ராவணக்குடில் போயிருந்தோம். கட்சியில இணைஞ்சு 5 வருஷம் ஆகுதுங்க. நேற்று தான் போயிருந்தேன். எங்க தொகுதியிலேருந்து திடீர்னு ஒரு அழைப்பு அண்ணங்கிட்ட இருந்து, நீங்க வரணும், பொறுப்பாளர் வந்து பார்க்கணும் வாங்கன்னு சொல்லியிருந்தாரு. நாங்களும் போயிருந்தோம். கூட என்னையும் வான்னு கூப்பிட்டுருந்தாங்க, போயிருந்தேன். போய் பார்த்தோன்னே தெரியுதுங்க, நம்மளோட அலுவலகம் வந்து எவ்வளவு எளிமையா இருக்கு. அலுவலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எவ்வளவு கஷ்டம், தன்னோட சந்தோஷத்தெல்லாம் விட்டுட்டு இனத்துக்காக அங்க வந்து இருக்கிறாங்க, எவ்வளவு பாடுபடுறாங்க. இப்படியாப்பட்ட நாம் தமிழ் கட்சிக்காரங்களையும் நம் அண்ணன் சீமானையும் எவ்வளவு அவதூறுகள், எப்பா காதல கேட்க முடியாத அளவுக்கு அவதூறுகள். இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சி தலைவரும் கொண்டு போய் நம்ம அளவுக்கு மேல உட்கார வைக்கணும். ஏன்னா உருட்டுறானுங்கல்ல, திரள் நிதி கோடி கோடியா வருது, வெளிநாட்டுல இருந்து கப்பல்ல பணம் வருது, பிளைட்ல பணம் வருது, கண்டெய்னர்ல பணம் வருதுங்கிறானுங்கள. அவங்கள மண்டை மேல கொட்டி கொண்டு போய் வாங்கடா உக்காருங்கடா. எங்க அண்ணன் குறைஞ்சபட்சம் 4 மணி நேரம் உட்காந்துருந்தாரு மேல ஓலை குடிசையில, தொண்டர்களோட 4 மணி நேரம் உட்காந்துட்டு இருந்தாரு. அப்படி கொண்டு போய் உட்கார வைக்கணும், முடியுமா? நம்ம தான் வந்து உண்ணாவிரதம் இருந்தாலே 2 ஏர் கூலர் வைக்கணும். கால கொடுமை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களோட தலைமை அலுவலகம் எல்லாத்துக்குமே தெரியும் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு. அந்த கட்சியை சேர்ந்தவனுங்க ஒரு தமிழ் தேசியத்துக்காக மக்களுக்காக நிக்கிற நம்ம அண்ணன் சீமான் மீது எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைக்கிறானுங்க. அந்த ஓலை குடிசையில வெயில், செம்ம வெயில் நேரத்தெல்லாம் சென்னையில ஒரு 3 ஃபேன் இருக்கு, இருந்தாலும் அங்க 4 மணி நேரம் உட்கார்றாருன்னா அது நம்ம அண்ணனால மட்டும்தான் முடியும். அதுதான் மக்களிலிருந்து ஒருவர் மேல வரணும் மக்களுக்காக. அப்பதான் மக்களோட வழி தெரியும். இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் தெரியும் வெயில் என்னன்னு தெரியும். ரூம் ஃபுல்லா ஏசி, பல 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 பலன்னு மார்பிள்ஸ் கல்லு, அங்க அவங்களுக்குன்னு ஒரு தனி அறை, அவங்க டைம் கொடுப்பாங்க 2 நிமிஷம் 3 நிமிஷம், அதில் நீ பாத்துக்கணும். இவ்வளவுதான். நம்ம தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எல்லாம் அரசியலுங்கிறது ஒரு சைடு பிசினஸ் தான். அவங்க மெயின் பிசினஸ் பல பாக்குறாங்க. அந்த சொத்தை பாதுகாக்கத்தான் அரசியல் நடத்துறாங்க. இவனுங்க வந்து நம்ம கட்சி எவ்வளவு தூரம் திரள் நிதி திரட்டி தான் நடத்துறாங்க, உண்டியல் குலுக்குறாங்க. டேய், நாங்க உண்டியல் தான் குலுக்குறோம் நீங்களே சொல்றீங்களே, அப்ப எங்க கட்சி நல்ல கட்சி தானே? ஒரு ஓலை குடிசி தான் மேல போட்டிருக்கிறாங்க, அதுலதான் நம்ம அண்ணன் நம்மளுக்கு ஈக்குவலா சரிசமமா உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா இவரை வந்து இவ்வளவு தூரம் வந்து திரள் நிதின்னு சொல்லி எவ்வளவு கொச்சப்படுத்துறாங்க. டேய், மக்களுக்காக அரசியல் செய்யறவங்க மக்களிடம் பணம் வாங்கினாதான் அது மக்கள் அரசியல், மக்கள் கட்சி. மக்கள்லாம் ஒண்ணு கூடி ஒரு கட்சியை வளர்த்து விடணும்.
நாங்க திரள் நிதி வாங்குறோம் தான், அதே எங்களுக்கு பெருமை. ஏன்னா மக்கள்கிட்ட தானே வாங்குறோம். அப்ப மக்களுக்கு நாங்க நல்லது பண்ணுவோம். ஆனா அந்த காசை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு கேட்டா நான் ஜெயிச்சிட்டேன்னு ஒரு ஒரு உருட்டு உருட்டுவானுங்க பாரு. ஓட்டு நீங்க வந்து விலை கொடுத்து வாங்குறீங்க. ஆனா நாம் தமிழ் கட்சிக்கு மட்டும்தான் மக்கள் ஓட்டு செலுத்துறாங்க. மக்களா முன் வந்து ஓட்டு செலுத்துறாங்க. அது எங்களுக்கு பெருமை தான். இந்த புதுசா வந்த தவக்கா கட்சி இருக்குதுல்ல, அது கூட பாருங்க, பேசுறப்பெல்லாம் திரள்நிதி பிச்சை எடுக்கிறாங்க, திரள்நிதி பிச்சை எடுக்கிறாங்க. அப்புறம் இந்த முக்தார்னு ஒருத்தர் இருப்பான், கேன பையன், மங்குடி மாமே. அவன் அவருக்கு பணம் அவருக்கு தெரியுமா, அவருக்கு ஃபாரின் இருந்து பணமா கொட்டுது, அதனாலதான் அங்க சொகுசா அது இருக்கிறாரு. தம்பிங்களை வச்சு அண்ணன் நல்லா சம்பாதிக்கிறாரு. டேய், அங்க போன தொண்டர்கள் கூட கீழே சமையல் செஞ்சு போடுறாங்க. அப்போ மக்கள் காசு தானே எங்களுக்கு போடுறாங்க. அது எத்தனை பேர் ஸ்பான்சர் பண்ணுவாங்க? அப்ப எவ்வளவு தூரம் இந்த கட்சி வளரும்னு மக்கள் ஆசைப்படுறாங்க, ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுறாங்க. அந்த அலுவலகத்துல இருக்கிறவங்களை பாக்குறப்ப நம்மளுக்கு பெருமையா இருக்குது. அவர்களுடைய சந்தோஷத்தை கூட வேண்டாம், நான் மக்களுக்காக நிக்கணும்னு நிக்கிறாங்க. ஆனா இங்க திராவிட கூட்டம் கோடியோடைய சொத்தை சேர்த்தி வச்சு தான் குடும்பம் நல்லா இருக்குன்னு நினைக்குது. ஆனா நாம் தமிழர் உறவுகள் முதல்ல மக்கள் நல்லா இருக்கணும். மக்கள் நல்லா இருந்தா நாம நல்லா இருப்போம். நாம் தமிழ் கட்சிக்காரங்களை பத்தி பேசுறவங்க எல்லாத்தையுமே மண்டமால கொட்டி கொண்டு போய் மேல உட்கார வைக்கணும். அந்த அலுவலகத்தை மேல உட்காந்து இங்கே இருங்கடா, ஒரு நாள் ஃபுல்லா இருங்கன்னு சொல்லணும். இருப்பானுங்க இவனுங்க. நம்மளை பேசுறது கூட அந்த ரூம் எப்படி இருக்கணும், யூடியூப் சேனல் நடத்துற அலுவலகம் கூட எப்படி இருக்கணும், 2 ஏசி, பல பலன் ரூமு, ரெஸ்ட் எடுக்க ரூமு, சொகுசு வாழ்க்கை தான் இவனுங்க வாழ்றானுங்க. ஆனா மக்களுக்காக போற நம்மள சொகுசு வாழ்க்கை வாழ்றோங்கிறானுங்க. திருட்டு பசங்களா இருக்கலாம், ஆனா இவ்வளவு பெரிய திருட்டு பசங்களா இருக்கக்கூடாது சாமி. நீங்க பண்ற ஊழல் இதெல்லாம் மறைக்கிறதுக்காக உங்களுக்கு முன்னாடி யாரு கரெக்டா இருக்கிறாங்களோ அவங்கள வந்து கொச்சப்படுத்துறது. ஏன்னா நம்மளை வந்து கருத்தியெல்லாம் எதிர்கொள்ள முடியாதுல்ல, இப்படி அவர்களால தானே எதிர்கொள்ள முடியும். அவனுக்கு கருத்துன்னு ஏதாவது இருந்தா அவன் கருத்தா பேசுவான். அவன்கிட்ட தான் எதுவுமே இல்லையே. அவனுக்கே நல்லா தெரியும் நம்ம பண்றது தப்பு தான், இந்த ஆட்சி பண்றது தப்பு தான், அவனுக்கு கொடுக்குற காசுக்காக இப்படி நல்ல மனுஷர்கள் எல்லாத்தையும் நம்ம பேசுறோம்னு அவனுக்கு தெரியும். என்ன பண்றது, அவங்களும் வைத்த கழுவணுமே, அவனும் பொண்டாட்டி பொண்ணா இருக்குதுல்ல, அவங்களும் செழிப்பா வாழ வைக்கணும்ல, அவனும் சொத்து சேர்த்தணும்ல, அதுக்காக வாய வாடகைக்கு வரானுங்க. எங்க கட்சிக்காரங்களை பேசுறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி தலைவர்களாகட்டும் அந்த தொண்டர்களும் ஆகட்டும், நாம் தமிழ் கட்சின்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தமிழ்நாடை பிளாட்டு போட்டு வித்துருவாங்க. நம்ம மக்களை இன்னும் அடிமையா வச்சிருப்பானுங்க, முட்டாளா வச்சிருப்பானுங்க. இப்ப அண்ணன் சீமான் வந்த உடனே தான் ஒட்டுமொத்தமா நம்ம ஜோலியை முடிச்சு விட்டுருவாங்கன்னுட்டு பல கோடி செலவு செஞ்சு நம்மளோட கட்சியை சிதைக்க பாக்குறானுங்க. அதுக்கெல்லாம் அடங்குற ஆளா அண்ணன் சீமான். ஏன்னா அந்த மேற்கூரையில தொண்டர்களோட சரிசமா உக்காந்து கிட்டத்தட்ட 5 மணி நேரம் பேசுறாரு. இப்ப அவளுக்கு எவ்வளோ மக்களோட வழிகள் தெரியும்.
நான் மட்டும் சொகுசா இருக்குன்னு அவன் நினைச்சிருந்தா இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட்டு அண்ணனுக்கு தனி. இதுல பிஜேபியோட கள்ள தொடர்பு வச்சிருக்கிறாரோ? ஏன்னா கள்ள தொடர்பு வச்சிருக்கிற ஏன்டா ஓலை கொட்டாயில உட்காந்து பேசப்படுறாரு? அவரு உங்களை மாரி மிகப்பெரிய ஒரு தலைமை அலுவலகம் கட்டியிருக்கலாமே. கீழே கார் பார்க்கிங் வச்சுக்கலாம், மேல கட்சி தொடர்பு பேசுறதுக்கு ஒரு ரூம் வச்சிருக்கலாம், அவரு சொகுசா இருக்க ஒரு ரூம் வச்சிருக்கலாம், அங்க மிகப்பெரிய ஆபீஸ் போட்டிருக்கலாம். நாம் தமிழ் கட்சியோட தலைமை அலுவலகத்தை சுத்தி எல்லா பில்டிங்குமே பெருசு பெருசா தாங்க இருக்கு. மக்களுக்காக போராட ஒரு மனுஷன் வந்தா அவனுங்க என்னென்ன பேசுறானுங்க. டேய் இருக்கட்டும், இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரியுமில்ல இங்க எத்தனை அரசியல்வாதிங்க வந்து வாடகைக்கு குடியிருக்கிறாங்க. அந்த வாடகை வீட்டு எவ்வளவு நீங்க பேசுறீங்க? அவர் வந்து 2 லட்ச ரூபா கொடுத்து வாடகை இருக்கிறாரு, 3 லட்ச ரூபா கொடுத்து வாடகை இருக்கிறாரு. டேய், ஆக மொத்தத்துல எங்க கிட்ட எதுவுமே இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? நீங்க எங்களை அசிங்கப்படுத்துற நினைச்சுக்கிட்டு எங்களை பத்தி மக்கள்கிட்ட நல்ல விதமா தான் சொல்றீங்க. அவரு திருநெல்வேலி எடுத்துதான் கட்சி நடத்துறாரு, அவரு சீமான் இருக்கிறது வாடகை வீடு தான், அவர் வந்து அண்ணன் தம்பிங்க எல்லாம் கொடுக்குற பணத்துலதான் அவர் வாழ்றாருன்னு. ஆமா, எங்களுக்காக அவர் வாழ்றாரு, அது பசி பட்டினியோட இருப்பாரு. காலையில சென்னையில இருக்கிறவர் மதியானம் பாத்தீங்கன்னா திடீர்னு கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு. அப்ப ஒரு போக்குவரத்துக்கு ஒரு சொகுசான வண்டி இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இல்ல பஸ் பிடிச்சுதான் போகணுமா? இல்ல இந்த அரசாங்கம் அப்படிதான் பஸ் சொகுசா விட்டுருக்குதா? இல்ல டைமுக்கு தான் போக முடியுமா? இனிமே கிராம சைட்ல நம்ம வந்து இளவுக்கு போகணும், இறந்துட்டாங்க, ஒரே ஒரு இறந்துட்டாங்க, இளவுக்கு போகணும்னா பாடி தூக்கிட்டு போயிருவோம், காரியத்துக்கு தான் நம்ம போகணும். அந்த நிலைமை தான் நம்ம தமிழ்நாட்டுல இன்னும். அங்கிருந்து போன வருது, இங்கிருந்து போன வருது, எங்க இருந்தாண்டா வருது? வந்தா ஏன்டா எங்க அண்ணன் இப்படி இருக்கிறாரு? சாப்பிட்றதுக்கு கூட அவருக்கு நேரம் இல்லை. உருட்டுங்க, நல்லா உருட்டுங்க. காலம் ஒரு நாள் இது பதில் சொல்லும். நீங்க என்னத்தான் வந்து காசுக்காக வாயை வாடகை விட்டாலும் மக்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க மக்கள்கிட்டயும் சொல்லிடுறீங்க உண்மையா. நாம் தமிழர் கட்சி வந்து மக்கள்கிட்ட தான் நிதி வாங்குது, தனிப்பட்ட முறையா நாம் தமிழர் கட்சி எந்த பிசினஸும் பண்ணல, அவர் மக்கள்கிட்ட உண்டி குலுக்கித்தான் கட்சி நடத்துறாரு, ஒவ்வொரு தேர்தலுக்கும் மக்கள் கொடுக்குற நிதியை தான் வந்து தேர்தலை சந்திக்கிறாரு. சீமான் அவர்களுக்கு சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு தான் இருக்கிறாரு. இருக்கிறாருல்ல, நீங்களே சொல்லிட்டீங்களே. அப்புறம் என்னடா எங்க கட்சி அக்மார்க் முத்திரை குத்தன நல்ல கட்சி, தரமான கட்சி, ஊழல் இல்லாத கட்சி, மக்களுக்கான கட்சி. இதே மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா அதுதான் எங்களுக்கு வேணும். ஏன்னா எங்களுக்கு வந்து எந்த உடம்பும் காட்ட போறதில்லை. நீங்களாவது பேசி பேசி எங்க கட்சியை வளர்த்து விடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காலம் சந்திப்போம்.